அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஐயப்பருடைய கதையை தான் பார்க்க போகிறோம். ஐயப்பர் ஏன் திருமணம் செய்யாமல் பிரம்மச்சாரியாக இருக்கார் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவர் ஏன் அவதரிச்சாருன்றதை அவருடைய வரலாறை பற்றியும் நம்ம பார்க்கலாம். அது ஏன் காரணம்னு பார்த்தீங்கன்னா, மகிஷாசுரன் ஒருத்தன் இருந்தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அவனை அழித்ததுக்கு அப்புறமா அவனுடைய தங்கை வந்து மகிஷாசுனி. இவ ரொம்ப கோவத்தில் இருக்கா. கோவத்தில் இருக்கும்போது எல்லாரையும் நான் திருப்பி அழிச்சிடணும் அப்படின்னும் போது அதுக்கு நம்ம தவம் செய்யணும்னு சொல்லி பிரம்மனை நினச்சி தவம் பண்ணுறா. பிரம்மன் வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு சாகாவரம் வேணும்னு சொல்கிறா. அது யாருக்கும் கொடுக்க முடியாதும்மா, வேறு என்ன கேளு அப்படின்றா. அப்படின்னா எனக்கு வந்து சிவன் விஷ்ணு இவங்க ரெண்டு பேரால் பிறந்த குழந்தையால் மட்டும்தான் எனக்கு சாவு வரணும், மற்றபடி வேறு யாரும் என்னை அழிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வரத்தை கேட்குறா. சரின்னு சொல்லி அவர் ஒத்துண்டு போயிடுறாரு. அவர் வரத்தை கொடுத்துட்றாரு. உடனே வந்து அவள் திருப்பியும் ஆரம்பிச்சிடுறா. சண்டை எல்லா இடத்துலையும் தேவர்களையும் இவங்க எல்லாரையும் துன்புறுத்தின்னு இருக்கா. அப்போ வந்து துன்புற ஆரம்பிச்சிடுறா. அப்போ வந்து சிவனும் விஷ்ணுவும் சே மோகினி அவதாரம் எடுத்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய வந்து இங்கே ஒரு ஒரு நதிக்கரையில் விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்க கழுத்தில் ஒரு மணியும் போட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அப்போது வந்து ஒரு முனிவர் வந்து பார்க்குறாரு, இது வந்து தெய்வீக குழந்தையா இருக்கே, யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே அந்த வழியாக ஒரு மகாராஜாவும் வராரு. அந்த மகாராஜாவுக்கு கொ ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்காரு. அப்போது அந்த குழந்தைய வந்து பார்க்கும்போது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கிறதுனால இந்த குழந்தைய எடுத்து நானே வளர்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. முனிவரும் சரி அதே பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த மகாராஜா கிட்ட அந்த குழந்தைய எடுத்து கொடுக்குறாரு. அந்த மகாராஜா அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த குழந்தைய. மகாராணியும் இந்த குழந்தைய பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறான். நமக்கு குழந்தை இல்லாதனால ஆண்டவனாக பார்த்து நமக்கு குழந்தை கொடுத்துருக்கான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறா. கொஞ்ச நாள்லேயே வந்து மகாராணியும் கருவுற்று அவளுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. எல்லாமே நல்லபடியாக போயின்னு இருக்கும்போது மகாராஜாவுக்கு ஒரு எண்ணம் தோணுது. ஏன்னா இவன் ஐயப்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து எல்லா நல்ல விதமும் நடக்குது, ஐயப்பரை வந்து முடிசூட்டி மன்னனாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி பேசின்னு இருக்கார். இதை கேட்ட அங்கே இருக்க மன்னன் மந்திரி வந்து மகாராணிக்கிட்ட போயிட்டு, இது நல்லதில்லை, உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும்போது வேறு யாரோ ஒரு குழந்தைய போயிட்டு மகாராஜாவாக்குறது நல்லதில்லை, நீங்கள் வேண்டான்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது என்ன வழின்னு தெரியலையேன்னும் போது தலைவலியால் படுத்துக்குங்க, நான் வந்து புலிப்பால் கொண்டு வர சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி தலைவலியால் படுத்துக்கிறா. புலிப்பாலை கொண்டு வர சொல்லி ஐயப்பனை அனுப்பிச்சி வைக்கிறா. ஐயப்பனும் நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி போகிறாரு. காட்டுக்கு போயிட்டு போகும்போது அங்கே மகிஷாசுரினி வந்து அங்கே வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. அவர் வந்ததே வந்து இந்த மகிஷாசினியை அழிக்கிறதுக்காக தானே. அதனால் வந்து அவர் கூட போர் புரிஞ்சு அவரை இது பண்ணுறாரு. உடனே அவள் வந்து மாறி என்னை வந்து விட்டுருங்க, நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொன்னோடனே சரின்னு சொல்லி விட்டுடுறா. அதுக்கப்புறம் அந்த மகிஷாசினியை வந்து உங்கள் மேலே நான் வந்து ஆசைப்பட்றேன், நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறா. இல்லை, நான் வந்து விரதத்தில் இருக்கேன், நான் பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி விரதத்தில் இருக்கேன், நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு புலியை கூட்டிகிட்டு நாட்டுக்கு திரும்புகிறாரு. அங்கே போன மகாராணிக்கு கொடுத்து புலியையே கூட்டிகிட்டு வந்தவுடனே மகாராணி பயந்துடுறா. பயப்படாதீங்கம்மா, இந்த புலி ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லி அது பால் எடுத்து கொடுக்குறா. அதை பார்த்த உடனே மகாராணி ரொம்ப மனம் வருத்தப்பட்டு, நான் தெரியாதனமாக உன்னை அனுப்பிச்சிட்டேன், மன்னிச்சிட்டோன்னு சொல்லி கேள்வி கேட்குறா. அதுக்கப்புறம் நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த ராஜ்யம் எதுவுமே எனக்கு வேண்டாம், நான் வந்தது இந்த மகிஷாசுரியை அழிக்கிறதுக்காக தான் இந்த உலகத்தில் நான் பிறந்தேன், அவளை அழிச்சாச்சு, என் வேலை முடிஞ்சிடுச்சு, நான் தேவலோகம் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்புறாரு. அப்போது அந்த நாட்டு ராஜாவும் ஊர் மக்களும் எல்லோரும் சேர்ந்து நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்னு சொல்லும்போது, இல்லை இல்லை என்னோடய வேலை முடிஞ்சிடுச்சு, நான் தேவலோகம் போய் தான் ஆகணுன்னும் போது, ஏன் அப்போது நான் உங்களை நினச்சி ஒரு கோவில் கட்டி அங்கே நான் உங்களை வணங்குறோன்னா கண்டிப்பாக வணங்குங்க, நான் இந்த அம்பு விடுறேன், அந்த இடத்துல நீங்கள் எனக்கு அந்த கோவிலை கட்டி என்னை வணங்கலாம் அப்படின்னு. உங்களை நான் எப்போ தரிசிக்கிறதுன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி மகர ஜோதியாக நான் வானில் வந்து வருவேன், அப்போ நீங்கள் எல்லோரும் என்னை தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இப்போவும் வானத்தில் அந்த மகர ஜோதி அன்னைக்கு ஒரு நட்சத்திர வடிவமாக தெரியும். இன்றைக்கி எல்லாருமே வணங்குறாங்க. ஐயப்பன் ஏன் திருமணம் செஞ்சுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மகாராணி எங்கே இந்த ஆட்சியெல்லாம் நம்ம பிடிச்சிட்டுருவாங்கன்னு நினச்சி மகாராணிக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதாவது நான் திருமணமே செய்ய மாட்டேன் அப்படின்னு. அதனால தான் திருமணம் செய்யாமல் அவர் வந்து பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கிறார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் சாமியே சரணம் ஐயப்பா.